ஹாய் மக்களே, வேஸ்ட்டான துணி தூக்கி போட்டுறாதீங்க. வேண்டாத துணின்னு சொல்லிட்டு தூக்கி போடாதீங்க. ஏன்னா நமக்கு நிறைய நிறைய உபயோகப்படுத்திக்கலாங்க. வீட்டிலையே நம்ம பசங்களுக்காக ஸ்டூலு மாதிரியும் பெரியவங்க காலை வைக்கிறதுக்காகவும் அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பழைய நைட்டிங்க, ஃபேடோட்டான நைட்டி, அதை வந்து ஃப்ரண்ட் பாகத்தை கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நல்லா விரித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படிப்படியாக எடுத்துக்கிட்டு கரெக்டாக நாட்டு போட்டு கட்டிட்டோன்னா அது உள்ளேருந்து வெளியே எடுக்கிறச்சே ஒரு பேகு மாதிரி வரும். அந்த பேகுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா துணியும் வந்து வேஸ்ட்டான துணியெல்லாம் நல்லா குத்தி வச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பாக உங்களுக்கு வரும். அது வந்து ரவுண்ட் ஷேப்பாக வந்தால் அந்த லாஸ்ட்டு பாகத்தில் வந்து கொஞ்சமாக மடக்கி தைச்சிட்டு நாடா உள்ளே விட்டு எடுத்துருங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பேக்கு மாதிரி கிடைக்குங்க. அந்த பேகு வந்து ஃப்ரில் வச்சதுனால நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதான் படிப்படிப்படியாக எடுத்துகிட்டு வந்தோன்னா துணியை இந்த மாதிரி ஃப்ரில் வச்ச மாதிரி கிடைக்கும். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஒரு டைம் பாஸாக இருக்கும். இது மேலே ஏறி உட்காரத்துக்கோ விளையாடுறதுக்கோ ரொம்பவே பிடிக்கும். முக்கியமாக பெரியவங்க இருந்தாங்க அவங்க காலை வைக்கிறதுக்கோ அந்த மாதிரிலாம் யூஸ் ஆகுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.